dollar city நேயர்களுக்கு எனக்கு என்னுடைய எழுபத்தாறாவது குடியரசு தின விழா வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து எழுபத்தாண்டு எழுபத்தி ஆறு வருஷமாக இந்த இதை கொண்டாடிட்டு வரோம். ஒவ்வொரு வருஷமும் முன்னேற்றங்களை கண்டுகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருஷம் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன் அப்படின்னா உலகம் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜியில் வந்து பெரிய வளர்ச்சியை கண்டுகிட்டு இருக்குது. உலகத்துடைய அதிகாரங்கள், தொழில்நுட்பங்கள்லாம் நம்ம நினச்சி கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு லெவலை நோக்கி போகுது. இப்போ நாங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ இந்த இந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த துறையில் அந்த தொழில்நுட்பத்தை எப்படி கொண்டு வரலாம், நம்முடைய வாழ்க்கைக்கு அதை எப்படி பயன்பட வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது உலகத்தில் வந்து இப்போ இந்தியாவை வந்து ஒரு வல்லரசு ஆகணும் அப்படின்னா இந்த தொழில்நுட்பத்தை நம்ம இந்தியாவில் உள்ள இளைஞர்களுக்கு வந்து பயன்படுத்த வைக்கணும். இதை உலக மக்களுக்கு எடுத்து போகணும். அப்படி போனோம் அப்படின்னா கூகுள், ஃபேஸ்புக்கு இது மாதிரிலாம் பெரிய பெரிய கம்பெனி இருக்குது. அதுக்கெல்லாம் விட நம்மளால் பிளாட்ஃபாரத்தை வந்து பெருசாக்க முடியும். அதுக்காக நாங்கள் walrus இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, அந்த படிக்கிற படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, படித்து முடித்தவங்களுக்கு ஒரு மூன்று கால மாத பயிற்சி ஒன்று கொடுக்குறோம். அந்த பயிற்சி டைமில் ஒரு ஃபைவ் ஜிபி ஃபைவ் ஜியில் உள்ள ஒரு செல்ஃபோன் வந்து கொடுக்குறோம். அது ஃப்ரீ ஆஃப் இதில் கொடுத்து தான் அவங்களுக்கு பயிற்சிக்காக எடுக்கிறதுக்கு. அந்த மூணு மாதத்தில் உள்ள அவங்க நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னா ஆறு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சுருக்கிறோம். அதில் முதல்ல ஒரு ஐம்பது பேர் எடுக்கிறோம். ஸோ அதில் உங்களுக்கு வந்து இதை பார்த்து யாராவது அது அந்த புதிய தொழில்நுட்பத்தில் ஆர்வம் இருக்கவங்க, அதுக்கு பெரிய அறிவுலாம் வேண்டாம், ஆர்வம் இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நான் முன்னேறணும், அதனால் நாடும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவங்க இருந்தாச்சுன்னா முதல்ல ஒரு ஐம்பது பேரை தேர்ந்தெடுக்கிறோம். அது தமிழ்நாடு லெவலில் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த மூணு மாதம் பயிற்சிக்கு அப்புறம் அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா குறைஞ்சது அஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா பேக்கேஜில் அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னா அவங்களுக்கு சலுகைகள் பண்ண முடியும் பண்ணலாம். ஸோ யாராவது உங்களை விருப்பம் இருந்தால் இந்த எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் உங்களுக்கு இந்த ஒரு என்னுடைய சைட்லேருந்து ஒரு அன்பளிப்பாகவும் அறிவிப்பாகவும் சொல்கிறோம். முடிஞ்சவங்க அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வரும், அதில் உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் போடுங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் கொடுப்போம். அதுவுமே வந்து நீங்கள் நேரில் ஃபோனில் பேச வேண்டிய அவசியம் இருக்காது. அதில் ஃபில் பண்ணுற மாதிரி தான் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள்.